அழும் சத்தத்தை குறைத்து விடுகிறது வயது. ஆறுதல் தரும் வார்த்தைகள் மருந்தாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். நிம்மதி வேண்டும் என்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை யாரும் கைவிட நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பொழுதுமே இந்த மூன்று விஷயத்தை விட்டு கொடுக்காதீங்க. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை என்றும் வெல்லாது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லும் பொய்யர்களிடம் மறுபேச்சு பேசாமல் விலகி விடுங்கள். எதிர்த்து பேசினால் தான் பொய்யை உண்மையாக்க ஒரு முயலை பிடித்து அதன் காலை உடைத்து மூன்று கால் தான் என்று காட்டுவார்கள். பிடிவாதமும் கோபமும் உன் இயலாமையின் வெளிப்பாடு. தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கேற்றாற் போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தால் போதும், இதுவே இன்றைய உலகம். ஆற்றை கடக்க அனைவருக்கும் உதவும் படகு ஆற்றிலேயே விட்டு செல்லப்படுகிறது. நீ தொலைத்ததை தேடு, தவறில்லை. ஆனால் உன்னை தொலைத்துவிட்டு போனவர்களை தேடாதே, அது பயனற்றது. பண்பாடுதான் புலன்களின் அடக்கத்திற்கான ஆணிவேர். அதாவது நாகரிகமான நடத்தையே புலன்களை அடக்குவதற்கான தொடக்கம். இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். வெளி தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை கிட்டத்தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். கண் இமைக்கும் நேரத்தில்தான் ஆச்சரியமும் ஆபத்தும் வந்து போகிறது மனிதன் வாழ்க்கையில். பொய்யை அப்படியே ஏற்றுக்கொள்கின்ற உலகம் உண்மையை மட்டும் எப்பொழுதுமே உரசி பார்க்காமல் ஏற்றுக்கொள்வது இல்லை. உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. கோபமும் பொறாமையும் மனிதனை கொன்றுவிடும் சக்தி படைத்தவை. ஆணவம், உயரத்தில் இருக்கிறோம் என ஆட்டம் போடாதே. தவறிவிழ நேர்ந்தால் தரையில் இருப்பவனை விட உனக்கே பாதிப்பு அதிகம். யாருக்கும் பயந்து வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் என் தன்னம்பிக்கை, என் தைரியம், என் திமிர், இதுதான் என் முழு நம்பிக்கை. உன் அருமை தெரியாதவர்களை பற்றி யோசித்து வருந்தாதே. உனக்கு ஆகாதவர்களை பற்றி அதிகம் யோசிக்காதே. நிச்சயம் உனக்கான நேரம் வரும், அதுவரை காத்திரு.
நம்பி தோற்றாலும் நம்பிக்கையில் தோற்றாலும் பிழை நம்மீதுதான். தகுதியற்ற சிலருக்காக உன் மதிப்பை இழக்காதே. திறமை இருந்தும் முயற்சி இல்லை எனில் அடுத்தவர் திறமைக்கு அடிமையாகி விடுவோம். நம் திறமையை அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். பார்க்கும் அனைத்தையும் மனதிற்கு கொண்டு செல்லவும் கூடாது, மனதில் நினைப்பது அனைத்தையும் பேசிவிடவும் கூடாது. இரண்டுமே பிரச்சனைதான். பிரச்சனையின் போது அமைதியாக இருங்கள். எவன் அதை உருவாக்கினானோ அவனே அதற்கான கதவையும் பூட்டையும் சாவியையும் வைத்திருப்பான். வியர்வை சிந்தாத மனிதனாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையும் சாதித்திட முடியாது. உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே. இறந்த பிறகு நீ எடுத்து செல்லும் பணம் எது தெரியுமா? வாழும்போது எதையும் எதிர்பாராமல் பிறருக்கு கொடுத்தது, உதவியதுதான். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பது நமக்கும் நம்மை நம்புபவர்களுக்கும் நன்றாக தெரியும். தேவையில்லாத மனிதர்களிடம் தேவையற்ற விமர்சனத்திற்கும் செவி சாய்க்காமல் இருப்பது மிக நல்லது. உன் இலக்கை அடைய நீ தேர்ந்தெடுக்கும் பாதை கூட உன் வெற்றியை தீர்மானிக்கும். உண்மையை உண்மையாகவே பேசுகிறவனை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறது. தேர்வு சரியாக இருந்தால் வாழும் காலம் யாவும் சொர்க்கம்தான். சரி தவறு என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் உள்ளது. பிறருக்காக இரக்கப்படுவது நல்ல குணம்தான். ஆனால் நாம் ஆடாக இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக இரக்கப்படுவது முட்டாள்தனம். எனக்கு நானே நேர்மையாய் இருக்கும்போது பயமும் இல்லை, பதில் சொல்லவும் தேவையில்லை. சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள்.